சேலத்தில் இரண்டாவது நாளாக கனமழை பெய்து வரும் நிலையில் குறிஞ்சி நகரில் வீடுகளுக்குள் தண்ணீர் புகுந்துள்ளது. இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் கோகுலிடம் கேட்கலாம். கோகுல், அங்குள்ள மக்களின் நிலை என்ன? தண்ணீரை வெளியேற்றுவதற்கான நடவடிக்கைகள் எடுக்கப்படுகிறதா?
Salem மாநகர் சீலநாயக்கன்பட்டி பகுதி அருகே இருக்கக்கூடிய குறிஞ்சி நகர் உள்ளிட்ட பகுதிகளில் நூற்றுக்கும் மேற்பட்ட வீடுகளில் வந்து தண்ணீர் புகுந்து இங்கு இருக்கக்கூடிய மக்கள் வந்து கடும் அவதிக்கு ஆளாகி இருக்கிறார்கள். அந்த வீடுகளுக்குள்ளே இருக்கக்கூடிய பொருட்கள் எல்லாம் நனைந்து கடும் சிரமத்திற்குள்ளாகி அந்த வீட்டுக்குள்ளே இருக்கக்கூடிய தண்ணீரை வந்து வெளியே அகற்றி வந்து கொண்டிருக்கிறார்கள். பொதுமக்கள் வந்து வீடுகளிலிருந்து தண்ணீரை அள்ளி வெளியே வீற்றக்கூடிய காட்சிகள் எல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். மிக குறிப்பாக இந்த பகுதியில் வந்து இருக்கக்கூடிய சாக்கடை கால்வாய் வந்து அடைத்து அந்த சாக்கடை நிரம்பி அதிகப்படியான அந்த கனமழையின் காரணமாக இந்த தண்ணீர் வந்து உள்ளே புகுந்ததாக தெரிகிறது. சற்று நேரம் வந்து மழை குறைந்ததனால், அதாவது மழை நின்றதனால் வந்து தண்ணீர் சற்று குறைய தொடங்கியதால் அந்த பகுதி வந்து தற்பொழுது சற்று தண்ணீர் வந்து வழிந்திருக்கிறது. ஆனாலும் இன்னும் சில வீடுகளில் வந்து உள்ளே இருந்து தண்ணீரை வெளியே அகற்ற முடியாமல் அவதிப்பட்டு வருகிறார்கள். மிக குறிப்பாக இந்த பகுதியில் செல்லக்கூடிய, அதாவது பூலாவரி செல்லக்கூடிய நீர்வழி பாதையை வந்து சிலர் ஆக்கிரமிப்பு கொண்டதாக புகார் எழுந்திருக்கிறது. அதன் காரணமாகவே இந்த தண்ணீர் வந்ததுனாலும் அதே போல மிக அதிகமான ஒரு கனமழை பெய்ததனாலும் இந்த மழை நீர் வந்து வந்ததாக தெரிவிக்கிறார்கள். இது குறித்து இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட நம்ம கேட்போம். ஐயா சொல்லுங்க, எதனால இந்த இந்த வந்து சொல்லுங்க.
ஐயா, இங்கே கொஞ்சம் பள்ளத்தாக்கா இருக்குது. அடுத்து ஒரு நூறு வீடு பக்கத்தில் எல்லாம் சேதம். வீட்டுக்குள்ளே தண்ணி புகுந்து டிவி உள்ளார ஜாமான்கள், சமையல் ஜாமான்கள் எல்லாமே நனைஞ்சி ரொம்ப அசிங்கமான தண்ணியெல்லாம் வீட்டுக்குள்ளே புகுந்துருச்சு. பைபாஸில் உள்ள தண்ணிகள்லாம் மெயின் ரோட்டுகளில் ரோட்டுகளில் தண்ணி போகக்கூடிய வழியிலெல்லாம் பெரிய பெரிய கல்லுகளை போட்டு பயன்படுத்துகிறாங்க. பயன்படுத்துறனால அந்த தண்ணி போக முடியாமல் தண்ணி எதுக்க பாஞ்சு குறிஞ்சி நகர் கோயிலை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஐம்பது வீட்டுக்குள்ளார போல தண்ணி ஒரு பதினஞ்சு இருபது பேர் நாங்கள் சேர்ந்து எல்லார் வீட்டுக்குள்ளே புகுந்து தண்ணிகளை போல் சுத்தம் பண்ணி இப்போ பண்ண
இது குறித்து மேலும் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள்கிட்ட கேட்போம். அதை சொல்லுங்க, என்ன
யாருமே வரல, இங்க வந்து யாருமே வரல. எங்களுக்கு எந்த பாதுகாப்பும் இல்லை. இது மாதிரி இது மாதிரி நிறைய இடத்துல நாங்க இந்த மாதிரி நாங்க அவதிப்பட்டுட்டு இருக்கோம். இந்த மழை வர வர நேரம்லாம் நிறைய க கஷ்டப்பட்டுட்டு இருக்கோம். தண்ணி மொண்டு ஊத்திக்கிட்டு இருக்கோம். நாங்க அடிக்கடி இந்த மாதிரி மழை வர நேரம்லாம் நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோம். சாதாரண மழைக்கு நாங்க ரொம்ப கஷ்டப்படுறோம்.
இது இது சம்பந்தமா ஏதாவது நீங்க புகார் கொடுத்துருக்கீங்களா?
புகாரெல்லாம் கொடுத்து பார்த்துட்டோம், எல்லாம் சொல்லி பார்த்துட்டோம். ஒன்றும் ஒன்றும் கேட்கல.
ஏன்னா எங்க ரொம்ப எங்கள் சுவர்லாம் நெ- ரொம்ப அந்த பக்கம் உள்ள சுவர் பூரா ரொம்ப இதாயிருச்சு, சேதமாயிருச்சு. என்ன அதை கொஞ்சம் பார்த்து.
அதாவது இந்த பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் வந்து சொல்றதுக்கு நம்ம கேட்டோம். குறிப்பா அஹ், மழை பெய்யும் போது எல்லாமே இது போன்ற ஒரு நிலை இந்த பகுதியில ஏற்படுறதா சொல்றாங்க. இன்றைக்கு குறிப்பா வந்து அருகில் இருக்கக்கூடிய அஹ், ஜருகுமலை உள்ளிட்ட பகுதிகளில் வந்து அளவு அதிகமான மழை பெய்திருக்கிறது. இந்த கனமழையும் இதற்கு ஒரு முக்கிய காரணம். அதே போல சில தனியார் ஆக்கிரமிப்புகளும் வந்து இந்த நீர்வழி பாதையை ஆக்கிரமிப்பதனால அஹ், இப்படி வீடுகளில் மழை புகுந்து அவதிப்படுவதாக தெரிவிக்கிறார்கள். ஆனால் தற்போது வரை இந்த பகுதிக்கு மாநகராட்சி அதிகாரிகளோ யாரும் வராத ஒரு சூழ்நிலையில் அஹ், சற்று மழை குறைந்ததனால் அந்த தண்ணீர் வந்து வடிந்ததாகவும் அஹ், தொடர்ந்து மீண்டும் மழை வரக்கூடிய ஒரு சூழ்நிலையில் ஒரு அச்சமாக இருப்பதாகவும் இந்த பகுதி மக்கள் தெரிவிக்கிறார்கள்.
விரைவில் நடவடிக்கை எடுக்கப்படும் என்று நம்பலாம். கள நிலவரத்தை பதிவு செய்தமைக்கு நன்றி கோகுல். திருப்பூர் மாநகர பகுதிகளில் மிதமான மழை பெய்து வருகிறது. அங்குள்ள சூழல் குறித்து செய்தியாளர் பாலாஜியிடம் கேட்கலாம். பாலாஜி, விவரங்கள்.
காலை முதலே மேகமூட்டத்துடன் காணப்பட்ட நிலையில் தற்பொழுது சுமார் அரை மணி நேரமாக மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் பரவலாக மழையானது பெய்து வருகிறது. பல்வேறு இடங்களில் தூறல் மழையாக மட்டுமே பெய்து வரக்கூடிய இந்த நிலையில் திருப்பூர் வடக்கு பகுதி, அதாவது பெருமாநல்லூர், குன்னத்தூர் மற்றும் கொங்கு நகர் என இது சார்ந்த, அதாவது வடக்கு பகுதி சார்ந்த பல்வேறு பகுதிகளில் கனமழையாக பெய்து வருகிறது. அரை மணி நேரத்திற்கும் மேலாக இந்த மழையானது தொடர்ந்து பெய்து வருகிறது. கடந்த இரண்டு தினங்களாக பெய்த மழையில் பல்வேறு குட்டைகளும் நிரம்பி தொடர்ந்து சாலைகளில் வெள்ளமானது பெருக்கெடுத்து ஓடியது. தற்பொழுது மூன்றாவது நாளாக இன்றும் மழை பெய்ய துவங்கி இருப்பதால் அந்த பகுதி பொதுமக்கள் தற்பொழுது லேசாக கலக்கமடைய துவங்கி இருக்கின்றனர்.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி பாலாஜி. சேலத்தில் பெய்த கனமழையின் காரணமாக ஜருகுமலையில் மழைநீர் காட்டாற்று வெள்ளமாக கரை புரண்டு ஓடுகிறது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் திருமலையிடம் கேட்கலாம். திருமலை, அங்குள்ள நிலவரம் என்ன?
சிவரஞ்சனி, Salem மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகள் மட்டுமில்லாமல் Salem மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் நேற்று கனமழை பெய்தது. இந்த நிலையில் இரண்டாவது நாளாக இன்று Salem புறநகர் மற்றும் மாநகர் பகுதிகளில் சுமார் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கனமழையானது பெய்தது. இந்த நிலையில் Salem அருகே இருக்கக்கூடிய ஜருகுமலையில் இந்த கனமழையின் காரணமாக காட்டாற்று வெள்ளம் கரைபுரண்டு ஓடுகிறது. அந்த காட்சிகளைத்தான் நாம் தற்போது பார்த்து கொண்டிருக்கிறோம். கடந்த சில நாட்களாக தமிழகத்தில் கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்து இருந்த சூழ்நிலையில் பல்வேறு இடங்களில் வறண்டு காணப்பட்டு காணப்பட்டது. இந்த நிலையில் தற்போது சமீப காலமாக இந்த கோடை மழையானது பெய்து வருகிறது. குறிப்பாக Salem மாவட்டத்தில் கடந்த பத்து நாட்களுக்கு மேலாக பெய்து வரக்கூடிய மழையின் காரணமாக பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சி அடை மகிழ்ச்சி அடைந்திருக்கின்றனர். இந்த நிலையில் நேற்றும் நேற்றும் இன்றும் சுமார் இரண்டு நாட்களாக கனமழையானது பெய்து வருகிறது. இந்த கனமழையின் காரணமாக Salem மாநகர் பகுதிகளில் பெரும்பாலான இடங்களில் மழைநீர் வெள்ளம் போல் காட்சியளிக்கிறது. இந்த நிலையில் தற்போது ஜருகுமலையில் காட்டாற்று வெள்ளமானது கரைபுரண்டு ஓட ஓடக்கூடிய சூழ்நிலை ஏற்பட்டுகிறது. இதனால் அங்கு இருக்கக்கூடிய ஜருகுமலையில் வசிக்கக்கூடிய நூற்றி ஐம்பதுக்கும் மேற்பட்ட வீடுகளில் சுமார் ஆயிரத்துக்கும் மேற்பட்டோர் வசித்து வருகின்றனர். இந்த காட்டாற்று வெள்ளம் கரைபுரண்டு ஓடக்கூடிய காட்சிகளை பார்க்கும்போது அங்கு இருக்கக்கூடிய மக்கள் பெரிதும் மகிழ்ச்சி அடைந்திருக்கின்றனர். சிவரஞ்சனி.
விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி திருமலை.